படைத்தவிரை ஒளி தவிர வேறு இறைவன் இல்லை அந்த உயர்ந்தோன் இடத்திலே செல்ல வேண்டும் யெல்லான் சிறந்த நண்பர்களிலே என்னை ஆக்கி விடுகின்ற அல்லாஹது செல் அல்லாஹ் ஒலிவு செல்ல கரம் கீழே விழுகிறது அல்லாஹ் உடையது செல் அல்லாஹ் ஒலிவு செல்லமுடிய உயிர் பெறுகிறது அதற்கு பிறகு ஐஷரது எல்லாம் உலக கலங்குகிறார்கள் சஹாபாக்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுங்குகிறது கைகள் எல்லாம் தளர ஆரம்பிக்கிறது சஹாபாக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சூழ்நிலை உருவாகிறது சொல்லாகி சொல்லல்லாக வலிவு செல்ல முடியும் மரண செய்தியை பார்த்து பாத்திமா கதறி அழுகிறார்கள் என் தந்தையே சென்று விட்டீர்களே தந்தையே சென்று விட்டீர்களே அதிகல்லாக சாபாக்களை பார்த்து சொன்னார்கள் உங்கள் தோழரை நீங்கள் கைவிட்டு விட்டீர்களே தோழரை கைவிட்டு விட்டீர்களே எப்படி தாங்க முடியும் அந்த இழப்பை தோன்றர்களால் வெளியிலே உமர் சொல்லுகிறார் யாராவது அல்லாஹுடைய தூதர் மூத்தாகி விட்டாள் என்று சொன்னால் தலையை சிவி விடுவேன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தோழர்களால் சில பைத்தியக்காராக சொல்கிறார்கள் உமருக்கு பைத்தியம் பிடித்ததென்று எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அந்த மரணத்தை பார்க்காமல் அந்த தோழனுடைய நாட்கள் கழியாது முகத்தை பார்க்காமல் அந்த தோழனுடைய விடியல் இருக்காது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை உள்ளத்திற்கு சுமார் எப்போதுமே கலங்கக்கூடிய அபூபக்கர் வருகிறார் கலங்காமல் ஏன் கலங்க கூறாது அபூபக்கர் கலங்கினால் அவ்வளவுதான் எல்லா சாக வாக்களும் கலங்குகிறார்கள் எப்போதுமே கலங்கக்கூடிய அபூபக்கர் கலங்காமல் வருகிறார் அப்படித்தான் அல்லாஹ் அபூபக்கருடைய உள்ளத்தை உறுதிப்படுத்துகிறான் அந்த நேரத்தில் அபூபக்கருடைய தன்மை என்ன எளிமையானவர் எப்போதுமே கலங்கக்கூடியவர் ஆனால் அபூபக்கர் அந்த நேரத்தில் கலங்காமல் வருகிறார் அல்லாஹ் ஒலிவர் செல்ல முடிய அந்த கஃபர் துணியை எடுத்து விட்டு நெச்சிகளை முத்தமிட்டு சொல்கிறார் அல்லாஹ்வுடைய சுதரே உயிரோடு இருக்கும்போதும் மணந்தீர்கள் இப்போதும் மணக்கிறீர்கள்

மதினா தம்பிக்கிறது உலக நாடுகள் தம்பிக்கிறது அல்லாவுடைய தூதர் சொல் அல்லாஹ் மரணமாகிவிட்டார் இந்த செய்தியை கேட்டு உலகமே கொதித்துக் கொண்டிருக்கிறான் திடீரென மரணம் நினைத்து பார்க்கவில்லை சகாபாக்களால் என்ன செய்வார் பிலால் எல்லாம் இதற்கு பிறகு என்ன செய்வார் அம்மார் எல்லாம் இதற்கு பிறகு என்ன செய்வார் அபு தலா இதற்கு பிறகு என்ன செய்வார் அபு பக்கர் இதற்கு பிறகு என்ன செய்வார்கள் பாத்திமா பாத்திமாவை பார்க்காமல் அசூல்லாமல் இருக்க முடியாது எங்கே வெளியே சென்றாலும் பாத்திமாவுடைய வீட்டிற்கு செல்லாமல் அல்லாவுடைய தூது செல்லலாம் ஒலிவு செல்ல வரமாட்டார்கள் ஆயிஷா இங்க என்ன செய்ய போகிறார்கிறது எல்லாம் ஓனா எல்லா தோழர்களும் முகத்திலே கையை வைத்துக் கொண்டு அழுது எப்படிப்பட்ட சபையாக இருக்கும் அந்த சபை தூதுருடைய جنا자를 பார்க்கிறார்கள் எப்போதுமே முகத்திலே புன் சிரிப்பை பார்த்து வரvirkக்கூடிய முகத்தை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் எடுக்கப்பட்டு جناзаவாக கிடப்பதை பார்க்கிறார்கள் உள்ளே வருவது யார் என்று தெரியவில்லை வெளியே செல்வது யார் என்று தெரியவில்லை என்று இந்த நிலைமை எல்லோருக்கும் தான் இந்த موت எல்லோருக்கும் தான் அந்த நபிக்கு அல்லாஹ் மரணத்தை கொடுத்தான் நமக்கும் இந்த நிலைமை ஒரு நாள் வரும் லா இலாஹ இல்லல்லாஹ் கண்ணியத்துக்குரிய அந்த தூதருடைய முகம்பத் இதுதான் அந்த தூதரை நேசிப்பது இதுதான் அந்த தூதரை நேசிப்பதற்கு அடையாளம் எது எது அந்த தூதரை பின்பற்றுவது அந்த முகம்மதை உயிர்ப்பிப்பதுக்கு உயிர் கொடுப்பது எப்படி உயிர் கொடுப்பது அந்த தூதருடைய வாழ்முறையை நம்முடைய வாழ்க்கையாக கொண்டு வருவது அந்த தூதரின் நடைமுறைகளை பேச்சை நம்முடைய நடைமுறையாக பேச்சாக கொண்டு வருவது அந்த தூதருடைய கலாச்சாரங்களை நம்முடைய கலாச்சாரமாக கொண்டு வருவதுதான் அந்த தூதருடைய சொல்லல்லாஹோலகிவர் செல்லம் இப்போதும் உலகத்திலே வாழ்வதற்கு அடையாளம் ஹதீத்களாக பேச்சுகளாக எழுத்துக்களாக ஒளி ஒளிவாக இறப்பில்ல சொல்ல ஒலிவர் செல்ல மரணமாகிவிட்டார்கள் என்ற செய்தியை கேட்டதற்கு பிறகு சகாபாக்கள் எல்லாம் முடிவெடுக்கிறார்கள் முடிவெடுக்கிறார்கள் என்ன முடிவு அடுத்த ஹலீஃபா யார் பூபக்கர் உற்சாகப்படுத்துகிறார் கலங்காதீர்கள் கலங்காதீர்கள் எல்லோரும் மரணமடையத்தால் போகிறோம் அபூபக்கர் உற்சாகப்படுத்துகிறார் தோழர்களை கலங்காதீர்கள் முடிவெடுப்போம் ஏன் ஏன் சில சில பேசுகிறார்கள் அல்ல அவர்களுக்கு நேர்வழி காட்டட்டும் அல்லாஹ் அவர்களுக்கு கருணை காட்டட்டும் அல்ல அவர்களை நேர்வழிகளை செலுத்தட்டும் சஹாபாக்களின் கண்ணியத்தை அவர்கள் உள்ளத்தில் அல்லா கொடுக்கட்டும் என்ன சொல்லுகிறார்கள் ஜனாதாவை வச்சுக்கிட்டே ஆட்சிக்கு சண்டை போடுகிறார் அல்லாவுடைய அல்லாவுடைய தூதருடைய சகாபாக்கல்லா எப்படி ச ஜனாஜா வச்சுக்கிட்டே சண்டை போடணுல்ல சாஹாபாக்கள்லாம் சொல்லி இதெல்லாம் புஸ்லீம்களாக இருப்பார்களா ஏன் எதிரி படைகளெல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறது முஹம்மது செல்லல்லா ஹொலிவு செல்ல மரணமாகி என்ற செய்தியைக் கேட்டாலே கொதறி விடுவார்கள் மதீனாவையும் மக்காவையும் அடுத்து ஒரு ஹலீபாவை நியமித்தால் தான் இது தடத்தி இது நிறுத்தப்படும் சொல்லகி சொல்லல்லா ஹோலிவு செல்ல முடிய ஜனாஜா வைத்துக்கொண்டு சஹாபாக்கள் ஹலீபாவை நியமிக்கிறார்கள் பதினாடுகளுக்கு ஏற்கனவே கூடிய சாதிகள் சாதரதிகள் அவர்கள் வருகிறார்கள் அபுபக்கர் சொல்கிறார்கள் குறைசிகள் அல்லாமல் வேறு யாரும் சலிபாவாக மாறக்கூடாது அல்லாத ஒரு இடத்திலே அமைப்பு கூட உமர் இடத்திலே ஆட்சியை கொடுப்போம் உமர் ரசூல்லாவிற்கு பிறகு நியமிக்கட்டும் என்று சொல்லும் பொழுது உமர் வருகிறார் அபுபக்கரை நீ இருக்கும் பொழுது நானா என்று உமர் அவர்கள் அபூபக்கருடைய கையை பிடித்து பயிர் செய்கிறார்கள் எல்லா சஹாபாக்களும் பயிர் செய்கிறார்கள் பூவக்கர் அதி அல்லாஹும் ஹலிஃபாவாக மாறுகிறார்கள் அதற்கு பிறகு அதிரலி அல்லாஹ் உணுவும் சில தோழர்களும் அசுல்லாஹி சொல்லல்லாஹ் ஒலிவு செல்ல முடிய அந்த ஜனாசாவை விட்டு இறக்கப்பட்ட இடத்திலேயே அடக்கம் செய்கிறார்கள் நபிமார்களை அடக்க அடக்குவது அப்படித்தான் சுஹான் அல்லாஹிரோ பில்லாமே அசுல்லாஹி சல்லல்லாஹ் ஒலிவு செல்ல முடிய மரணத்திற்கு பிறகு ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் மாறுகிறார் இப்படி அந்த தோழர்களுக்கு யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அந்த தோழர்களுடன் வாழ்ந்தவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அந்த தோழரை பிரியாமல் இருந்தவர்கள் ஒரு தோழர் வந்தார் அல்லாவுடைய தூதரே அல்லாவுடைய தூதரே என் உள்ளத்திலே ஆசை இருக்கிறது என் உள்ளத்திலே விருப்பம் இருக்கிறது உங்களோடு இருக்கிறேன் மன நிம்மதியாக இருக்கிறது உங்களை விட்டு பிரிந்து வீட்டிற்கு செல்லுகிறேன் மனைவி மக்களோடு இருக்கிறேன் உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வருகிறது நான் பொறுமையாக இருக்க முடியவில்லை உங்களை பார்க்கும் வரை அல்லாவுடைய தூதரே உலகத்திலே பார்க்கிறேன் வறுமையிலே உங்களை பார்க்க முடியுமா ஒரு பணி ஒடையாளர் இருந்தால் அவர் கேட்டார் அல்லாவுடைய சுதுசல் அல்லா ஒலிவு செல்லம் அல்லாவுடைய சுதுசலா ஒலி செல்லம் கேட்டார்கள் அவரிடத்திலே ஏதாவது கேள்வி எல்லாவிடத்திலே வாங்கி தருகிறேன் அல்லாவுடைய சுதுகிறேன் உங்களுக்கு பணி உடையாளனாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை வாங்கித்தார்கள் திண்ணைத் தொடர்கள் அங்கு குரீராவதெல்லாம் ரொம்ப என்ன செய்வார்கள் பிலால் எல்லாம் இப்படியே உடைந்து விட்டார் நொடுங்கி விட்டார் பிலாலுடைய வரலாற்றை அதற்கு பிறகு நீங்கள் படிப்பது கடினம் சில இடங்களிலே உங்களுடைய ஆட்சிகளை நீங்கள் படிக்கலாம் பிலால படியே சூழ்ந்து விட்டார் கவலையிலேயே ஆளாகிவிட்டார் கவலையிலேயே ஆளாகி விட்டார் சில அறிவிப்புகளில் வருகிறார் அசுல்லாவுடைய பெயரை சொன்னாலே அசு இங்கிலால் அவர்கள் மயக்கமாகி விடுவார்களா ஆனால் எங்கே சிரித்தார் மௌத்தாகம் பொழுது சிரித்தார் ஏன் சிரிக்கிறீர் பிலாலே அல் ஹெப்பத் முஹம்மது ஒசஹா முகம்மதையும் அவர்களுடைய தோழர்களையும் நான் சந்திக்கப் போகிறேன் இப்போது அதனால் விழால் செலுத்தார் கூறியவர்களே அந்த தூதருடைய அந்த தூதருடைய வாழ்க்கை இந்த படிப்பினைகளை நமக்கு கொடுக்கிறது அந்த தோழருடைய வாழ்வு நமக்கு இவ்வளவு பெரிய சிறப்புகளையும் அந்தஸ்துகளையும் கொடுக்கிறது இதை பின்பற்றுவதற்காகத்தான் அந்த தூதர் சொல்லலாக ஒழிந்து செல்ல முடிய இருபத்தி மூன்று ஆண்டுகால உழைப்பு இந்த ஒரு முஸ்லிம் சமூகத்தை உருவாக்கிவிட்டு இவ்வளவு கண்ணியமான ஒரு படையை ஈமானை சுமக்கக்கூடிய அல்லாஹுடைய மார்க்கத்தை சுமக்கக்கூடிய படையை அல்லாவுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் வளைவு இந்த பூமியிலே விட்டுவிட்டு அதுவளமா உலமா அம்பியா எனக்கு பிறகு நபி இல்லை ஆனால் என்னுடைய மார்க்கத்தை கற்றறிந்து செயல்படுத்தக்கூடியவர்கள்தான் என்னுடைய வாரிசுகள் அவர்களுக்கு இந்த கடமையும் பொறுப்பையும் நான் கொடுக்கிறேன் என்று விட்டு சென்றார்கள் அதற்கு பிறகு ஒரு நபி தேவையில்லை அல்லா அந்த நபியை கொண்டே இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டான் ஆனால் நம்முடைய பொறுப்பு அந்த தூதருடைய பொறுப்பு கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த உம்மத்தை எல்லாம் அப்படித்தான் ஆக்கியிருக்கிறான் அந்த தூதருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு நம்மளுக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அந்த தூதருக்கு கொடுக்கப்பட்ட தொகையினுடைய பிரச்சாரம் நமக்கு கொடுக்கப்பட்ட தொகையினுடைய பிரச்சாரத்தின் அழைப்பு ஸூல்லாஹி சொல்லாஹ் செல்லும் எப்படியெல்லாம் தங்களுடைய தோள்களை அழைத்து இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தார்களோ போன்று பிரச்சாரம் செய்யக்கூடிய சமூகத்தை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை பொறுப்பு இதையெல்லாம் மறந்தவர்களாக அந்த தூதருடைய வழிமுறையை புறக்கணித்தவர்களாக அந்த தூதரை நினைவுபடுத்தாதவர்களாக அந்த தூதரை மறந்தவர்களாக அந்த தூதருடைய அன்பை உள்ளத்திலே சுமக்காதவர்களாக அந்த தூதருடைய முகப்பத்தையும் அன்பையும் அருளையும் உள்ளத்திலே ஏற்காதவர்களாக வல்லவாடாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆலை மறுமையில் அந்த தூதருக்கு என்ன பதில் சொல்லப் போகிறோம் அந்த தூதர் விட்டு சென்ற இந்த மார்க்கத்தை எந்த நிலைமையிலும் சுமந்து கொண்டிருக்கிறோம் சிந்தித்து பாருங்கள் நேற்றுக்குரியவர்களை யோசித்து பாருங்கள் இதற்கு பிறகு பூபக்ரது எல்லா நம்முடைய